திராவிட முன்னேற்ற கழகம் யார் இந்த அரசாங்கம் யோசித்து பாருங்கள் இந்த தேசத்திற்கு விடுதலை வேண்டாம் என்று சொன்ன ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த சுதந்திரம் பெற்ற பொழுது இந்த தேசிய கொடியை எரித்த ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த சுதந்திர நாள் இந்த நாள் எங்களுக்கு இருட்டு நாள் என்று சொன்ன ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உனக்கும் எனக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கும் டெங்கு மலேரியா இதுக்கெல்லாம் இணையா பேசிட்டு நம்ம இன்னைக்கு இளையவரசர் அந்த ஒன்றே நடிகர் துணை முதல்வர் அவர் வந்து எப்பா இந்து சனாதன தர்மத்தை கேலி பண்ணி பேசுறியா ஆமாங்க ஐயா தெரியாம பேசிட்டே மன்னிச்சுக்கங்க வந்துட்டா இவனும் தலைவர் நாங்களும் தலைவராடா தமிழ் பெரியார் தமிழை அவர் எப்படி வர்ணித்தார் தெரியுமா தமிழ் ஒரு காட்டு முராண்டி மொழி தமிழ் தங்கத்தட்டில் வச்சு திருக்குற தங்கத்தட்டில் வச்ச ஒரு மலம் என்று சொன்னவன் தமிழக தலைவன் பெண் சுதந்திரம் பேசுவான் பெண் சுதந்திர படிக்கிறதுல மட்டும்தான் பெண் சுதந்திரம் ஒரு ஒழுக்கம் கட்ட ஒரு கூட்டம் இருக்கும் கணவனு கணக்காத பெண்கள் மனைவி கடங்காத ஆண்கள் இவன் பூரா ஒரு கூட்டமா செஞ்சு திராவிட கழகம் வச்சுக்கிட்டு அசிங்க அசிங்கமா வாழ்வியல் முறையை நடத்த வந்தா இந்த பெண் சுதந்திரத்தை பத்தி பேசுவான் பெரியாரு வந்து இன்னைக்கு வெக்கம் இல்லாம அம்பேத்கர் பேசிட்டாரு விடுதலை சிறுத்தை கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றிய வெக்கமா இல்ல உனக்கு வெக்கமா இல்ல ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக சட்டம் எழுதினார் என்பதற்காக ஒரே அந்த எண்ணத்துக்காக பெரியார் அம்பேத்கர் சட்ட புத்தகத்தை எரித்தார் அந்த சட்ட புத்தகத்தை எரித்து விட்டு அந்த பெரியார் படத்தை போட்டு விடுதலை சிறுத்தை கட்சி அரசியல் பண்றான் தெய்வ திருமணம் பசுமன் முத்துராமணி கேட்டவர் பதினாலு வயதுல தண்டி யாத்திரை உப்பு சத்தியாத்தில கலந்து கொண்டார் கலந்து இருபத்தி நாலு வயசுல பதினாலு வயசுல பொம்பளை வீட்டுல படத்து கடந்து போறான் பொண்டாட்டிய சோராக்கிட்டு வர சொல்லி அந்த வைகா ஆத்தங்கரையில ஆத்தங்கரையில படுத்துக்கிட்டு விபச்சாரியோட படுத்துக்கிட்டு கொண்டாடிய சோர் வாங்கிட்டு சொன்னவன் தான் இன்னைக்கு தமிழின தலைவர் தமிழின காவலர் இவன் தான் சமூகநீதி போராளி பல்லனும் பறையனும் கொண்டாடி மேல் சட்டை அடிந்தால் இந்த நாட்டில் துணிவளம் ஏறாம இரடா செய்யும் கேட்ட அந்த ராமசாமி அந்த உரிக்க உரிக்க ஒண்ணுமில்லாத ராமசாமி இன்னைக்கு தமிழின தந்தை சமூகநீதி போராளி எங்க பார்த்தாலும் சரி பெரியார செருப்பை கொல்டி அடிக்கிறான் அந்த செருப்பு புடிங்க அடிக்கிற வந்தானே யா இவன் அந்த செருப்பு பூரா வாங்கிட்டு வந்து ஏலம் போட்டு வித்த வேண்டிய சுயமரியாதை தலைவர் என்றான் இப்படி பட்டவங்கள வச்சிட்டு நம்ம என்னத்த நம்ம விடுதலை அடைய போறோம் காவல் துறையில ரெஸ்ட் எடுங்க நீங்க எந்த வேலையும் பார்க்காதீங்க நான் சொல்றேன் டெய்லி ஒரு குள நடக்குது திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கம் வந்ததற்கு அப்புறம் 5013 குறைகள் நடந்துக்கிறது தமிழ்நாட்டுல எல்லா போலீஸும் தான் வேடிக்கை பார்க்குது இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் பத்தாண்டு காலம் கழித்து ஆட்சிக்கு வந்தது பத்தாண்டு காலம் கழித்து ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் தொடர்ந்து படுகொலைகள் இந்த படுகொலை நிகழ்த்தவன யாரு இவருடைய கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சகாக்கள் கட்ட பஞ்சாயத்துகள் காவல்துறையினுடைய அமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் போட்ட முதல் உத்தரவு அவர் சொன்ன எந்த உத்தரவும் போடல மது விளக்கு கொண்டு வரேன்னு சொன்னார்ல இப்ப சூப்பரா மது விளக்கு கொண்டு வந்தாரு எப்படி நானே சாராய கடை ஓனரு நான் தான் சாராய கடைக்கு முதலீடு பண்ணிருக்கேன் அந்த சாராய கடையில வர்ற வருமானத்தை வச்சுதான் நான் சாப்பிடுறேன் ஆனா உனக்கு இந்த சாத்தான் வேகம் ஓதுறது மாதிரி

உடேருந்து மக்கள் மீது தாக்குதல் ஒரு பெண் அசால்ட்டை பாடுறாள் ஒரு அவன் பேர சொல்ல எனக்கு விருப்பமில்லை ஐயாப் சாரி ஐயப்பான் ஏதோ பாடுறா அதற்கு சட்டமன்றத்தில் ரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகள் எழுந்திருச்சு அவளை கைது செய்யக்கூடாது என்று தீர்மானம் கோருகிறார்கள் என்று சொன்னால் அதற்காக அவர் பரிந்து பேசுகிறார் என்று சொன்னால் ஹிந்தியில் விரோதிகள் இந்த நாடு முழுவதும் பரவி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி இந்து மக்கள் கட்சி என்றொரு தோழமையாக இருக்கக்கூடிய கட்சி தென்னிந்திய பார்வப்படா கட்சி உங்களுக்கு எங்களை விட்ட நாதியே கிடையாது நாதி கிடையாது உங்களுக்கு தெரிஞ்சுக்கங்க ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வாங்கிட்டு ஓட்டு போடுறீங்களா பங்களாதேஷ்ல நடந்தது கோயில் பட்டியல நடக்கும் உங்களுக்கு தெரியாது அவருடைய கோரமுகம் உங்களை நீங்க பார்த்ததில்லை நாங்க பார்த்திருக்கோம் அவங்க கோர முகத்தை நாங்கள் பார்த்திருக்கோம் திராவிட முன்னேற்ற கழகம் யார் இந்த அரசாங்கம் யோசித்து இந்த தேசத்திற்கு விடுதலை வேண்டாம் என்று சொன்ன ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த சுதந்திரம் பெற்ற பொழுது இந்த தேசிய கொடியை எரித்த ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இந்த சுதந்திர நாள் இந்த நாள் எங்களுக்கு இருட்டு நாள் என்று சொன்ன ஒரு கூட்டம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உனக்கும் எனக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கும் தமிழ் பெரியார் தமிழை அவர் எப்படி வர்ணித்தார் தெரியுமா தமிழ் ஒரு காட்டு முராண்டி மொழி தமிழ் தங்கத்தட்டில் வச்ச திருக்குற தங்கத்தட்டில் வச்ச ஒரு மனம் என்று சொன்னவன் தமிழக தலைவன் பெண் சுதந்திரம் பேசுவான் பெண் சுதந்திரம் படிக்கிறதுல மட்டும்தான் பெண் சுதந்திரம் ஒரு ஒழுக்கம் கட்ட ஒரு கூட்டம் இருக்கும் கணவனு கணக்காத பெண்கள் மனைவி கடங்காத ஆண்கள் இவன் பூரா ஒரு கூட்டமா செஞ்சு திராவிட கழகம் வச்சுக்கிட்டு அசிங்க அசிங்கமா வாழ்வியல் முறையை நடத்த வந்தா இந்த பெண் சுதந்திரத்தை பத்தி பேசுவான் சுயமரியாதைனா என்னங்க தம்பி ஹரி உட்கார்ந்துருக்கான் இப்போ நான் அவனை வையனேன்னு வச்சுக்கோங்க அவன் குறைஞ்ச வச்சு அவன் அடிக்க வரணும் இல்லைன்னா வையனும் இதுதான சுயமரியாதை எல்லாம் மைனஸ் பூரா அவன் பிளஸ் ஆக்கி வச்சிருக்கான் பெரியார செருப்பை கொல்ட்டி அடிக்கிறான் அந்த செருப்பை பிடிங்கி அடிக்கிற வந்தானே என் சுயமரியாதைக்காரன் இவன் அந்த செருப்பை பூரா வாங்கிட்டு வந்து ஏலம் போட்டு வித்த வேண்டிக்கு சுயமரியாதை தலைவர் என்றான்

தொடர்ந்து இந்த கூட்டி கட்சிகள் முன்னேற்ற கழகத்தினுடைய சகாக்கள் கட்ட பஞ்சாயத்துகள் காவல்துறையினுடைய அமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் போட்ட முதல் உத்தரவு அவர் சொன்ன எந்த உத்தரவும் போடல மது விளக்கு கொண்டு வரேன்னு விளக்கு கொண்டு எப்படி நானே சாராய ஓனர் நான் தான் சாராய் கடைக்கு முதலீடு பண்ணியிருக்கேன் அந்த சாராயக்கடையில் வர வருமானத்தை வச்சு தான் நான் சாப்பிட்றேன் ஆனால் உனக்கு இந்த சாத்தான் வேகம் ஊதுறது மாதிரி நீங்களாம் குடிச்சிடாதீங்கப்பா நீங்கள் செத்து போயிடுவீங்க உனக்கு குடும்பம் குட்டி இருக்கு நீ நல்லா இருக்கேண்ண இலையை ஒன்று நாங்கள் மெண்டலாக இருக்கேண்ண இல்லை நீங்கள் மெண்டலாக இருக்கேண்ண என்ன வேலை நடக்குதீங்க நீட்டாக ஒதுக்கிடுவேன் சொல்லி வந்தீங்க ஆ சாராயக்கடையை திறந்து வச்சுட்டு திருமாவளவன் ஒரு தலை தலைவர் இருக்காருங்க அருமையான தலைவருங்க அவர் வந்து திருமாவளவன் அது ஒரு இஸ்லாமிய பிரிவு அது வந்து ஜனநாயக கட்சி இல்லை அது ஒரு சாதிய இஸ்லாமிய பிரிவு அவரு தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா மதுவிலக்காக நான் போராடுவேன் சொன்னாரு அப்ப இந்த ஸ்டாலின் வெளிநாட்டில் இருந்தார் வெளிநாட்டில இருந்து வர்றதுக்கு முன்னால நான் கூட்டணி விட்டு வந்து வெளியே வந்துருவேன் நான் வந்துட்டேனா இந்த மதுவிலக்கு நான் அமல்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு ஸ்டாலின் வந்தோடனே இந்த பாம்பு பொட்டிக்குள்ள கிடக்கும் தெரியுமா பொட்டி பாம்பு அந்த பாம்பு மாதிரி சுருண்டுகிட்டே நிமிந்து பார்க்க மாட்டாங்க அவன் கமலாலயத்துக்குள்ள திருமாவளவன் உள்ள போயில பாருங்க அவர் நிமிந்தே பார்க்க மாட்டார் குனிஞ்சுக்கே உள்ள போய் உள்ள வச்சு என்ன ஒன்னாயிலே தெரியல உள்ள வச்சு ஒரு ரகசிய அறைவில் வச்சு ஏவா வயலு ஸ்டாலின் எல்லாம் சேர்ந்து பேசி மாசம் பத்து கோடி ரூபா கொடுத்துருப்பா முடிஞ்சு போச்சு அந்த மாநாட்டுக்கு ரிப்பன்மெண்ட் வர தெரிஞ்சுமா சாராயக்கடை ஓனரை கூப்பிட்டு வரான் அந்த மது மாநாட்டுக்கு ரிப்பன் பண்றதுக்கு சாராயக்கடை ஓனர் ஆறு அவன் ஒரு தெருமான அங்க இருக்கக்கூடிய சாராயக்கடை அதிபர்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ரெண்டு அமைச்சர் டி கே எஸ் இளங்கோன் நினைக்கிறேன் எவ்வளவு ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து அங்க வந்து மதுக்கடை யார் நடத்துறா திமுக நடத்துது மதி ஒழிப்பு மாநாடு யார் நடத்துனா வீசிக்க நடத்துது அந்த கூட்டத்துக்கு வர்றவங்க யாரு திமுக கூட்டியில் இருக்கவே எப்படா நீங்க பேச முடியும் திமுக தான் பக்கத்துல வந்து பக்கத்தில் இருக்கும் போற முரச்சனை பேச முடியுமா இப்படி மக்களை முட்டாளாக்க கூடிய அரசியல்வாதிகள் இருக்கும் வரை நீ நல்லா சந்தோஷமா இருக்க முடியாது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க ஐநூறு ரூபான்றது முப்பத்தஞ்சு பைசாக்கு கீழே முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல இதை வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி ஒரு டீ கடைக்கு போனோம்னா ஒரு டீ இருபத்தஞ்சு ரூபா விற்கிது கேவலம் இன்னைக்கு நான் சொல்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் ஆதரித்தீர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி வீதியில கூட உட்கார முடியாது இன்னைக்கு என்ன தெரியுமா எந்த இந்து அமைப்புகளும் தமிழ்நாட்டில கூட்டம் போட முடியல தெரியுமா உங்களுக்கு எந்த இந்து அமைப்புகளாக இருக்கட்டும் பங்களாதேஷிலே இன்னைக்கு இவனுங்க

அவனை யார் ராஜா மாதிரி அவனை அனுப்பிச்சி விட்றான் போய் முற்றிய போராட்டம் இஸ்ரேல் தூதரவத்தை அடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்க்காத இந்த காவல்துறை காவல்துறை நல்லா தெரிஞ்சுக்கோங்க செல்வராஜ் போக்குவரத்து துறை காவல்தான் ஆய்வாளர் செல்வராஜ் கொலை செய்யப்பட்ட பொழுது குரல் குடித்த ஒரே கட்சி இந்து மக்கள் கட்சி தென்னிந்திய வார்த்தா கட்சி இங்கே லென்சன் இன்ஸ்ட்ரர் ஆய்வாளர் ஆய்வில் இருந்த பொழுது ஒரு வயதான பெரியவரே ஒரு ரெண்டு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொலை செய்தார்கள் குத்தி கொலை செய்தார்கள் அவர்களுக்கு குரல் கொடுத்தது தென்னிந்திய பாரத் பிளாக் இந்து மக்கள் கட்சி உங்களுக்கு இந்துக்களுக்கு நாங்க தான் எங்களை விட்டு உங்களுக்கு ஆள் இல்லை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கங்க தொடர்ந்து இந்து மத தாக்குதலில் ஈடுபடக்கூடிய யாகுப்புன்னு ஒருத்தர் அதோட நான் முடிச்சுறேன் தாமரத்தினுடைய ஒரு கவுன்சிலர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஒரு கவுன்சிலர் யாகுப்பு அவன் சொல்றா அர்ஜுன் சம்பத்துக்கு ரெண்டு மணி நேரம் சாரி அர்ஜுன் அவருக்கும்தான் இந்து மத தலைவர்களுக்கும் ஹக்ஷராஜாவுக்கு ரெண்டு மணி நேரம் போலீஸை விளக்கிக்கோங்க ரெண்டு மணி நேரம் விளக்கிக்கோங்க நாங்க அந்த ஹக்ஷராஜாவை கொலை செய்வோன்றான் திரும்பற பேசிட்டு இறங்க முடியுமா இங்கே ரெண்டாயிரம் போலீஸ் நிற்கும் ஒரு பாய் நான் பேசிவிட்டேங்க இறங்குறதுக்குள்ளே ரெண்டாயிரம் போலீஸ் நிற்கும் ஆனால் ஒரு பாய் பேசுகிறான் இங்கே கழகத்திற்கு அரசாங்கத்தினுடைய தெரிஞ்சுக்க ஒரு கட்சியினுடைய மாநில பொதுச்சேரி அதாவது பாரதிய கட்சியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவரை ரெண்டு மணி நேரம் காவல்துறை விளக்கிக்க நான் கொலை செய்வேன் சொல்லி பேசுறானே அந்த நான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கலவரம் மண்டைக்காட்டு கலவரத்தை நீ மனசுல வச்சுட்டு பேசு இப்படி சொரண்டிக்கிட்டே இருந்தே இப்படி தான் இருந்த ஒரே நாள் அடி இந்த வரைக்கும் மண்டைக்காடு அமைதியா இருக்கு சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் பூரா அங்க உட்கார்ந்துட்டு இந்து மத பெண்களை கற்பளித்து சூரியாடினா பிரச்சனை பண்ணிட்டே இருந்தான் கோத்ரா ரயிலே போய் எரிப்பை ஐம்பத்தி ஐம்பத்தெட்டு பேரை ரயிலோட எரிச்சு கொண்டான் அந்த அடிப்படைவாதிகள் ஒரே நாள் அடி இந்த வரைக்கும் குஜராத் அமைதியா இருக்கு தொண்ணூத்தி எட்டு கோவையில குண்டு வெடிப்பு ஒரே நாள் அடிச்சோம் இன்ன வரைக்கும் கோயம்புத்தூர் அமைதியா இருக்கு இந்த யாதோப்பு மனிதநேய மக்கள் கட்சி பேர பாத்தீங்களா அவங்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சி மனுஷன நேசமே கிடையாது அவங்க பேர மனிதநேய மக்கள் கட்சி இவங்க ஓம்கார் பாலாஜி என்ன தவளத்திரி அப்துல் சம்பத் அவனை நான் சொல்லுவேன் அவன் தான் இன்றைக்கு வாழ்கின்ற கட்டபொம்மன் நேரத்தில் அனைத்து மடிந்து விட்டார்கள் நீ ஒருவன் மட்டும் மன்னிப்பு கேட்டால் ஒன்று விட்டு விடுவிட என்று சொன்னான் ஆங்கிலேய சிப்பாயி அப்போது சொன்னான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மன்னிப்பு இந்த ஒரு வாக்கை என் தாய் கேட்டிருந்தால் அவன் பேச்சாளையுடைய கருங்க கொண்டு போனான்னு சொன்னான் மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை நான் கேட்க மாட்டேன் நீ என்ன செய்ய போறேன் எனக்கு தெரிய தூக்கு மேடை தூக்கு மேடை பஞ்சு மட்டும் நீ ஏறா வீரபாண்டிய கட்டபொம்மன் அதே போல தான் என்னுடைய தம்பி ஓம்காரநாதன் அர்ஜுன் சம்பத்தோட பையன் நீதிமன்றத்துல அந்த நக்கீரன் கோபால் அவ யார் தெரியுமா வீரப்ப ஒரு நபர் எவனுமே பார்த்தது இல்லைங்க இந்த ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான போலீஸ் என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு போலீஸே அதை வீரப்பனை பார்த்ததில்லை இந்த நாய் களவாடி நாய் அந்த வீரப்பனை காட்டி கொடுத்த அந்த கயவன் அவன் போய் வீரப்பனை காட்டி கொடுத்து கலைஞரோட டீல் பேசி அந்த காலத்தில் நூறு கோடி ரூபாய் வாங்கி அவன் வீரப்பனுடைய சாவுக்கு காரணமானவன் இந்த நக்கீரர் கோபால் அந்த நாயை பேசுறதுக்கு ஓம்கார் பாலாஜியே சர்வதேச குற்றவாளி மாதிரி இந்த சினிமா படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா சிலையோட அப்படி கையில் பிடிச்சி இப்படி ஒரு போட்டா இப்படி ஒரு போட்டா

சந்திரசேகர் ஆசாத் என்ற ஒரு ஒரு சுதந்திர போராட்டன் வீரன் இருபத்தி நாலு வயதுல அறுபத்தஞ்சு குண்டுகளை நெஞ்சிலே வாங்கிய ஒரு மாவீரன் அந்த மாவீரனை பதினாலு வயதிலே கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தினார்கள் ஒத்துழைப்பு இயக்கத்தில் போராடினான் என்பதற்காக நீதிமன்றத்தில் போய் கேட்டார்கள் உன் பெயர் என்ன சின்ன பயிலா இருக்க உன் பேர் என்ன சுதீன் சுதீன் என்றால் சுதந்திரம் அடுத்து கேட்கிற உங்க அப்பா பேர் என்ன ஆசாத் ஆசாத் என்றால் சுதந்திரம் கட்டுப்பாயிட்டான் சரி நீ மன்னிப்பு கேட்டு அப்படி விட்டுறேன்னு சொன்னா மன்னிப்பு கேட்க முடியாது ஓ வீடு அது என் சிறைச்சாலைன்னு சொன்னா அதே போல தம்பி ஓம்கார் சொன்னா என்னுடைய வீடு சிறைச்சாலையாக இருந்தாலும் பரவாயில்லை இவரை நக்கீரனை பேசுவதற்காக நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று சொன்னார் நீதிபதி சொன்னார் நீ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அதற்கு என் தம்பி ஒரு கடிதம் கொடுக்கிறான் அந்த கடிதத்திலே நீங்கள் சொல்வதற்காக நீதிமன்றம் என்னை வலியுறுத்துவதற்காக நான் மன்னிப்பு கடிதம் கேட்கிறேனே தவிர என் மனசாட்சிக்கு விரோதமாக மன்னிப்பு கேட்க மாட்டேன் சொல்லி சொன்னதனால் நாள் பதினாறு நாள் திரையில இருந்தான் என்னுடைய அன்பு தலைவர் அர்ஜுன் சம்பத்துடைய பையன் டெங்கு மலேரியா இதுக்கெல்லாம் இணையா பேசிட்டு நம்ம இன்னைக்கு இளையவரசர் அந்த ஒன்றையான நடிகர் துணை முதல்வர் அவர் வந்து ஏப்பா இந்து சனாதன தர்மத்தை கேலி பண்ணி பேசுனியா ஆமாங்கய்யா தெரியாம பேசிட்டேன் மன்னிச்சுக்கோங்க வந்துட்டான் இவனும் தலைவர் நாங்களும் தலைவராடா

அம்பேத்கர் தான் என் கடவுள்றான் அந்த சட்ட புத்தகத்தை இருந்தான் பெரியார் அதற்கு நீதிமன்றத்தில் பெரியாரை போய் நிப்பாட்டிய பொழுது அவன் சொன்ன வார்த்தையை நான் எரிக்கவே இல்லைங்க வெறும் வெள்ள பேப்பரை எரிச்சேன் இவங்க தான் தமிழக தலைவர்கள் இவன் தான் தமிழக காவலர்கள் ஒன்னுக்கு ஆகாதவர்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள் இந்த சுதந்திர போராட்டத்திற்கும் இவர்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை தெய்வ திருமணம் பசுமன் முத்துராமணி கேட்டவர் பதினாலு வயதிலே தண்டி யாத்திரை உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டார் இவங்க கலந்துருக்கானா இருபத்தி நாலு வயசுல பதினாலு வயசுல பொம்பளை வீட்டுல படுத்து கடந்து இவங்க போறான் பொண்டாட்டிய சோராக்கிட்டு வர சொல்லி அந்த வைய ஆத்தங்கரையில ஆத்தங்கரையில படுத்துக்கிட்டு விபச்சாரியோட படுத்துக்கிட்டு பொண்டாட்டிய சோர் வாங்கிட்டு சொன்னவன் தான் இன்னைக்கு தமிழின தலைவர் தமிழின காவலன் இவன் தான் சமூக நீதி போராளி பல்லனும் பறையனும் கொண்டாட்டியெல்லாம் மேல் சட்டை அறிந்தால் இந்த நாட்டுல துணிவரம் ஏறாம என்னடா செய்வோம் அந்த ராமசாமி அந்த உரிக்க உரிக்க ஒண்ணுமில்லாத ராமசாமி தந்தை சமூக நீதி போராது எங்க பார்த்தாலும் சிலை மணியமைக்கு சிலை வைக்கம் போராட்டம் ஒரு சந்து போராட்டம் அந்த சந்து போராட்டத்திற்கு இங்கிருந்து நம்மளால பா அவங்க நம்ம முதல் வச்சுரு அவரை நான் என்ன அவர் வையவே மனசு வர மாட்டேன் நம்ம முதலமைச்சர் இருக்கார் பாருங்க அவர் நிலைமை ரொம்ப மோசம் அவராக நான் முதலமைச்சராக கேட்டுக்கிறார் முதலமைச்சரா நான் நைட்டில் படுத்த எனக்கு தூக்க வர மாட்டேது விடிஞ்ச ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்கு மக்கள் நம்மளை போட்டு கொண்டுருவானோன்னு பயமாக இருக்குது யாரு இந்த ஆண்மை உள்ள முதலமைச்சர் எட்டரை கோடி முதலமைச்சர் பேசுகிறார் இந்த நாட்டை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளாத முதலமைச்சர் மறுபடியின்றி மகிழ்ந்து இந்த நாட்டை அடகு வைத்து விட்டு இந்த நாட்டினுடைய மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்று தெரியாத முதலமைச்சர் இன்னைக்கு முன்னூறு ரூபாய் இருநூறு கட்டி கரண்ட் பில்லு மூவாயிரம் ரூபாய் கட்டிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு சொத்து வரி வரி எல்லாம் ஏறி போச்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்ட கொடுத்துட்டு டாஸ்மாக்ல புடுங்கிறான் இப்படிப்பட்ட நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தயவு செய்து உங்கள் இரு பாதங்களை தொட்டு வணங்குகிறேன் திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் பயங்கரவாதிகளின் அரசாங்கம் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசாங்கம் இன்றைக்கு கோவை பாட்ஷா என்று அவன் இறுதி சடங்குக்கு அனுமதி கொடுத்து மரியாதை செய்த இந்த அரசாங்கம் ஐம்பத்தெட்டு உயிர்களை மதிக்காத இந்த அரசாங்கம் இருநூத்தி ஐம்பது பேரனுடைய வரிகளை உணராத இந்த அரசாங்கம் வேறும் வேறடி மன்னோரும் இந்த நாட்டில் இருந்து பிடுங்கி எறியப்பட வேண்டும் என்று சொல்லி பேச வாய்த்தவைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி ஜெய் ஜெய்